Friends, welcome to our channel friends. இது வந்து சூப்பராக வந்து ஒரு சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளான சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணினேன். காலையிலே வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு காலையிலேயே 5 ஓ கிளாக்கே எழும்பி இடியாப்பமும் நான் வந்து கொண்டக்கடலை கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணேன். கொண்டக்கடலை கிரேவிக்கு வந்து கொண்டக்கடலை வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து நான் ஊற வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சுட்டு அதை கிரேவி பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து காலையில் எழும்பினது என்னைக்கு வந்து டீ குடிச்சிட்டு தான் வந்து அடுத்த வேலை செய்ய தொடங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காலையில் எழுந்ததை வந்து சூப்பராக வந்து ஒரு டீ குடித்தா வந்து நமக்கு வந்து சூப்பராக வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால வந்து நம்ம காலையிலேயே வந்து சூப்பராக வந்து ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு வந்து நம்ம வந்து இப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் இந்த பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரெகுலராக வந்து இதே தான் ஃபாலோ பண்ணுவேன். சின்ன வயசுலேருந்து அது மார்னிங் எழும்புனது ஒரு டீ குடிச்சு பழகிட்டு, அதனால வந்து வரங்காப்பியும் பால் காப்பியும் எழும்புனதும் ஒரு கப்பு டீ குடித்தாதான் வந்து எனக்கு ரிலாக்ஸ் ஆகின போல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து சூப்பராக வந்து இடியப்பத்துக்கு மாவு பிசைஞ்சு, நான் இடியப்பத்துக்கு வந்து கொஞ்சம் உப்பு கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வந்து மாவு இடியப்ப மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நான் வந்து வெந்நி கொதிக்க வச்சுருப்பேன். காலையில் குட்டி பேபி கொடுக்க வேண்டிய வெந்நி வந்து நான் கொதிக்க வச்சுருப்பேன். கொதிக்க வச்சு அந்த சூடு வெந்நியை போட்டு நம்ம வந்து அந்த ஒரு கரண்டி வச்சு அதை வந்து நம்ம வந்து அந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து அதில் வாட்டர் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஆறின பிறகு அந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சு இடியப்பம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த மெத்தடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இடியப்பம் வந்து பண்ணுவேன். நான் வந்து வெந்நி தண்ணி வந்து குட்டி பேபிஸ் வந்து காலையில் மார்னிங் சீக்கிரமே ஸ்கூலுக்கு போகும். அப்புறம் நான் வந்து ஒரு 5 ஓ கிளாக் எழும்புனா வந்து அந்த வெந்நி அன்னரகே வந்து அந்த சர்வை இருக்குது. அந்த சர்வை நிறைய அன்னரகு 5:30 ஆகிடும். அதை அப்படியே ஆற வச்சுட்டு அவளுக்கு வந்து வாட்டர் பாட்டிலை வீசின பிறகு தான் மூடி வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெகுலராக இல்லாமல் இருந்தால் வந்து வெந்நி அன்னத்துக்கு உடனே மூடி வச்சிருவேன். ஏன்னா வந்து ஒரு நாள் முன்னாடி உள்ள வெந்நி இருக்கும். இது வந்து அவளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடாம வேண்டி நான் அப்படியே வந்து ஆற வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம கொண்ட கடலையை வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. கொண்ட கடலைக்கு தேவையான கிரேவி வந்து நான் இப்போ வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அந்த இடையில வந்து நம்ம வந்து சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு இருக்குது. அப்புறம் வந்து நம்ம வந்து மீன் குழம்பு வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு கீரை வறுவலாம் பண்ணியாச்சு. இந்த கீரை வறுவலை எடுத்ததை நான் குட்டி பேபிக்கு என்ன டிஃபன் பாக்ஸில் வந்து கடு தளிச்சு வேக வச்ச சாதமும் எடுத்து கொஞ்சம் கீரையை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக வச்சு தேவையான உப்பு, மிளகுத்தூள், மஞ்சள் தூள் ஆட் பண்ணி எடுத்தால் என்னோடய ஸ்டைலில் சூப்பரான வந்து கீரை வந்து சாப்பாடு வந்து ரெடி ஃப்ரெண்ட்ஸ். கீரை சாதம் வந்து ரெடி பண்ணேன். ஏன்னா வந்து சின்ன பிள்ளைனால வந்து அவளுக்கு வந்து வேறு மெத்தடில் பண்ண முடியாது. அதனால் வந்து நம்ம வந்து இப்படி தான் எடுத்து தனியாக தான் எடுத்து பண்ணி கொடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வந்து சூப்பராக வந்து நான் வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து கீரை சாதமும் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு வந்து அப்பளம் வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் வந்து அவளுக்கு வந்து கீரை சாதத்துக்கு கூட வந்து அப்பளம் தான் வச்சு கொடுப்பேன். கொஞ்ச நாள் அப்பளம் ஒரு வாரம் மட்டும் நான் வச்சு கொடுக்கல. இன்னிலேருந்து அடுத்து திரும்ப வந்து அப்பளம் சாதம் வச்சு கொடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் காலையில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக இடியப்பமும் கொண்டை கடலை கிரேவி, குட்டி பேபி லஞ்சு பாக்ஸுக்கு கீரை சாதமும் அப்புறம் சூப்பராக வந்து அப்பளமும், ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு சூப்பராக சாதம், அப்புறம் வந்து ஒரு கீரை வறுவல், சூப்பராக வந்து மீன் குழம்பு, அப்புறம் வந்து சூப்பராக வந்து நான் வந்து முட்டை வந்து ஆஃப்டர்நூனும் பொரிச்சு எடுத்து வச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்தனா லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ண. ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.